பிரியா, தண்ணி கொண்டுக்கிட்டு போஸ் எடுத்துட்டா. கொள்ளு பருப்பை யாரும் சரியாக சேர்த்துக்கிறதில்ல. கொள்ளுல வந்து 1 2 நன்மை இல்லை, ஏகப்பட்ட நன்மை இருக்குது. கல் ஈரலுக்கு நல்லது, சிறுநீருக்கு நல்லது. அதை இதையும் தின்னு நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்பு நம்ம சேர்ந்துக்குது. அப்பேற்பட்ட கொழுப்பு எல்லாம் கரைக்கூடிய சக்தி கொள்ளுல இருக்குது. சளி, இரும்பு எல்லாத்துக்குமே இந்த கொள்ளுல நல்லது. எலும்பு நல்ல உடம்பு ஊக்கமாக வரும். அதனால கொள்ளு வந்து அடிக்கடி சேர்த்துக்கிங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா கொள்ளு வார கணக்கில் வச்சுருக்கலாம். 10-20 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம். போக வர பிள்ளைங்க அந்தாலும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நாமளும் சாப்பிடலாம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா காற்று பறையும். 2 கப்பு உளுந்தரிசி சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி அப்புறம் ஊற வச்சுக்கலாம். எப்போ ஊற வச்சாலும் அரிசி கொட்டி சுத்தம் பண்ணி தான் அப்புறமேல ஊற வைக்க வேணும். அப்படியே ஊறக்கூடாது. நல்லா ஊற வைக்கலாம். நாமெல்லாம் நெல் ஊற வச்சு வேவிக்கிறோம். அப்படியே ஊற வச்சா கூட பிரச்சனை இல்லை. இப்போ வார அரிசியெல்லாம் சுத்தம் பண்ணி தான் ஊற வைக்க வேணும். பூச்சி விழுவாத இருக்கிறதுக்கு மருந்து மாத்திரம் வைப்பாங்க. அதனால நம்ம சுத்தம் பண்ணி தான் ஊற வைக்க வேணும். நல்லா ஊற்று. 2 கப்பு அரிசி போட்டிருக்கிறேன். 2 கப்பு கல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாப்பா, அந்த ஆரிக்கையில் எடுத்தது போட்டு.
நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா நேம்பி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். பாரு, எத்தனை கல் இருக்குது பாரு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. சுத்தம் பண்ணணும். கொள்ளை கொட்டி எடுத்துக்கலாம். ஒன்றா கொட்டினா வறுபடாது, ரெண்டு புட்டா கொட்டிக்கலாம். கொள்ளு நல்லா உருண்டு போயிருன்னு. கொள்ளு வறுபட வறுபட மணம் மணம் பாரு வருது பாரு. நல்லா மணக்குன்னு கொள்ளு வெடிக்குது பாரு. நல்லா கொள்ளு வெடிக்குது பாரு. கொள்ளு சிவந்துக்கிடுச்சு, நல்லா வெடிக்குது, எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா பொன்னிறமாக இப்படி வறுத்துக்கணும். கொள்ளு பாரு எப்படி உருண்டு உருண்டு இருக்குது பாரு. இந்த கொள்ளு பாரு எப்படி இருக்குது, இது பாரு எப்படி இருக்குதா. கொட்டி எடுத்துக்கலாம். வறுக்காத கொள்ளு இப்படி தப்ப தப்பையாக இருக்குது. வறுத்த கொள்ளு பாரு அப்படி உருண்டு போச்சு பாரு, எப்படி மணக்குதுன்னு பாரு. இந்த மிச்சம் இருக்கிறத கொட்டி எடுத்துக்கலாம். ஆ மேலே எடுத்துக்கலாம். கொள்ளு வறுத்தாச்சு, மேலே அரைக்கலாம். நல்லா சூடாக ஒவ்வொரு நம்ம போட்டு அரைச்சிக்கணும்.
பாப்பா, நீ அரிசி ஆட்டு, நான் அரிசி எடுத்துக்கிறேன்.
ஐயா. ஆ. சரி.
கொள்ளு மாவு பாரு, அரைச்சி அரைச்சி எப்படி மணக்குன்னு பாரு. கண்ணே, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு கெட்டியாட்டு.
ஐயா.
பிரியா, இங்க வா சாமி.
ஐயா.
வரமிளகாய் 6 கொட்டி ஆட்டிக்கலாம். நாங்கள் கல்லில் அரைக்கிறோம், நீங்கள் மிஷினில் ஆட்டி எடுத்துக்கலாம், மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கலாம். எறும்பு பாரு தம்பி, இந்த மணத்துக்கு மிக்சியில் அரைச்சிங்கன்னா சளிச்சுக்குங்க. நாங்கள் ஆரி கல்லில் அரைக்கிறதுனால நெவு நெவுன்னு அரைச்சிக்கிறோம். நல்லா நெவு நெவுன்னு அரைச்சாச்சு. கொள்ளு மாவுக்கு பாரு எறும்பு எப்படி இருக்குது. நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி சளிச்சுக்குங்க. பாப்பா, மஞ்சிக்கிடுச்சா?
ஐயா. இல்லையா?
போதுமான உப்பு போட்டுக்கலாம். பாப்பா, அந்த அடுப்பத்தை வச்சு எண்ணெயை சூடு பண்ணி நான் வலிச்சிட்டு வரேன்.
ஐயா. ஆ. ஆ, சரி.
கை கழுவிட்டு போ.
நல்லா மஞ்சு போச்சு மாதிரி அழிச்சு எடுத்துக்கலாம். வா, கை ஒட்டில் பாரு, மாதிரி அழிச்சு எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சு கொள்ளு மாவில் ஆட்டி வச்சு அரிசி மாவு போட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டு நம்ம மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொள்ளு மாவு 2 கப்பு, அரிசி மாவு 2 கப்பு, கடலை மாவு 2.5 கப்பு போட்டுக்கலாம். 2.5 கப்பு கடலை மாவு, கருப்பெள்ளு 1.5 பூணு, 1 பூணு ஓமம். ஓமத்தை நிமிட்டி போட்டுக்கலாம். நல்லா நிமிட்டி போட்டுக்கலாம் ஓமத்தை. அரை பூணு பெருங்காயத்தூள்.
ஊதிட்டு கொண்டாடா.
நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பேஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி தெளித்து பேஞ்சிக்கலாம்.
விடு விடு, நான் பேசி.
ஆ பேஞ்சாருங்க. நல்லா பசையாக பேஞ்சு எடுத்துக்கணும்.
சரிங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாமா? கொண்டாக்கண்ணு. நல்லா பேஞ்சு எடுத்துக்கணும். கடலை எண்ணெய் 2 பூணு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கண்ணே அந்த முறுக்கு புளிஞ்சு விடுங்க.
ஏடுங்க.
எண்ணெய் காஞ்சி போச்சு. நீங்கள் கேட்ட வந்துட வேணும்.
ஐயா போட்டாயா?
ஆ போடு
போதுமா? போடலாங்களா?
போடு போடு.
இன்னொன்று போடலாமா?
ம் பாப்பா எடுத்து போடு.
ஐயா எடுத்துட்டாயா?
ஆ நிறையா அடிக்கிற செடி ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வைய. ஒரே சுத்து. ஆ போதும். நல்லா அழகழகாக சின்னதாக சுத்துங்க. ஆ போதும்.
ஆ சரி. முறுக்கு பாரு, சுட சுடவா எப்படி மணக்குதுன்னு பாரு. ஒரே சுத்து. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். கொள்ளு முறுக்கு ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஒடியாங்க கண்ணே, வாங்கடா தம்பி, முறுக்கு சாப்பிடுவீங்க.
புதுசாவா?
ஆ ஆ உட்காரு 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 உட்கார உட்கார. கண்ணசாமி.
முள்ளு முறுக்கு தட்டுறேன்.
ஐயா சூப்பராக இருக்குது ஐயா.
ஏ தம்பி, உனக்கு
சூப்பராக இருக்குங்க ஐயா.
சூப்பராக இருக்குதா? உனக்கு உனக்கு சூப்பராக இருக்குதா? இந்தாங்க சாப்பிடுங்க. பிரியா, நீ சாப்பிடாயா?
ஐயா எனக்கு ஒரு முறுக்கு கூட ஐயா.
அருமையாக இருக்குதுங்க. ஆ, பொறு பொறுப்பாக நல்லா இருக்குது.
ஆ கொள்ளு முறுக்கு அருமையாக இருக்குதுல்ல?
ஆ, அருமையாக இருக்குதுங்க.
முறுக்கு சூப்பராக இருக்குது ஐயா.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நான் முழுங்கித்தான் சாப்பிடுவேன். ஆ நாங்கள் அந்த நாளையில் பல்லு இருந்தது இந்த மாதிரி சுட்டு சாப்பிடங்காட்டி தான் இது வரைக்கும் உழைக்கிறோம். கையில் போட்டு நின்றுக்குனாவ பொறு பொறுன்னு போகுது. அப்படியே நாங்கள் சப்பி முழுங்கிக்க வேண்டிட்டான். வா அது அப்படி பொறு பொறுன்னு போகுது பாரு. இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா பிள்ளை பசங்களுக்கு நல்ல வலுவு, எல்லாத்துக்குமே வலுவு. இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நாங்கள் அந்த நாளையில் கொள்ளு வடை சுடுவோம், கொள்ளு களி கிளறுவோம்.
ஆ, இங்கே வேறு அடுப்பு கட்டி இருக்குது.
அப்படிலாம் தின்னு கொடுத்தா நாங்கள் இன்ன வரைக்கும் இருக்கிறோம். நீங்கள் இப்போ இந்த கடை கடையில் வாங்கி தின்னுட்டா அது என்ன ருசிக்குது? இது உடம்புக்கு வலுவு, செத்தமாக இருந்த வேலை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க. இப்போ என்னது ஈஸியான வேலை. நாங்கள் தான் கல்லில் போட்டு அரைக்கிறோம், நீங்கள் மிச்சி வச்சுக்கிறீங்க. போட்டு அரைச்சா சீக்கிரம் 5 சீக்கிரம் தான் வேலை முடியும் உங்களுக்கு. கஷ்டத்தை பார்க்காத செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம்.